எவ்வளோ பிரம்மாண்டம்னா, இந்த கோயிலோட இது சைட் வியூவு. கோயில் கோபுரம் முன்மண்டபம் எங்க இருக்கு பாருங்க. அப்படியே கோயிலோட வியூ பாருங்க. ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட அப்பேற்பட்ட பிரம்மாண்டமான திருக்கோயிலுங்க இந்த கோயில். விஜயநகர பேரரசரால் கட்டப்பட்ட திருக்கோயில் இது. இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்னா, காஞ்சிபுரத்துலேருந்து அய்யங்கார்குளம் ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது. பஸ்ஸும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் இருக்குது. நாங்கள் பஸ்ஸில் தான் வந்தோம். வந்து அய்யங்கார்குளம்ல இறங்கிட்டு அங்கேருந்து ஷேர் ஆட்டோஸ் வருது, நடந்தே போகலாம். ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இருக்குது இந்த கோயில். நாங்கள் நடந்து தாங்க வந்தோம். இந்த கோயிலோட கோயில் பக்கத்துலேயே பேர்பட்ட குளம் பாருங்கங்க, ஏரி எல்லாமேங்க இந்த கோயிலோட தாங்க இது. பொங்கல் சமயத்தில் நீர் மட்டம் கோயில் வாசலும் இந்த நீர்மட்டமும் ஒரே அளவு இருக்குமா. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு காஞ்சி வரதராஜர் கோயிலேருந்து வரதராஜர் இந்த கோயிலுக்கு வருவாராங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். ஒவ்வொரு அமாவாசையும் மூல நட்சத்திரம் அன்னைக்கெல்லாம் இந்த கோயிலில் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த இடம் பார்க்கறதுக்கு. நீங்களே பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இனி நிறைய லைவ் வரணுங்க. பாருங்கள், இந்த கோயிலில் இருக்க தூணெல்லாம் ஒவ்வொரு தூண்லேயும், இந்த கோயிலில் இருக்க ஒவ்வொரு தூண்லேயுமே ஆஞ்சநேயரோட சிலை வந்து பொறிக்கப்பட்டிருக்குங்க. ரொம்ப அமைதியாக இருக்கு இந்த கோயில். ரொம்ப இயற்கை.
ஒவ்வொரு தூண்லேயுமே ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. பல சிற்பம் இருக்குது. கோயில் கொஞ்சம் பாழடைஞ்ச நிலமையில தாங்க இருக்குது. இதை எடுத்து இன்னும் சீரமைச்சா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். தாமரைக்குளம், அல்லிக்குளம், ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரில் ஒரு கோயில் இருக்குன்னா எப்பேற்பட்ட பிரம்மாண்டமாக இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அப்படி இருக்குங்க இந்த கோயில். வரதராஜர் கோயிலில் முன் மண்டபம் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி முன் முன் மண்டபங்க. ரொம்ப நன்றிங்க. கால் கொலுசு சவுண்ட் நல்லா இருக்கா? மெட்டி கால் கொலுசு மெட்டி ஷார்ட் வீடியோ போடா. நான் ரொம்ப லைவ் வந்தது இல்லைங்க. நான் புதுசாக லைவ் வரேன். அதனால ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா சாரிங்க. இது கோயிலோட இந்த வியூங்க, லெஃப்ட் சைட் வியூ இது. லைக் பண்ணாதவங்களாம் லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணாதான் நிறைய பேருக்கு ஷேர் பண்ண முடியுங்க. ஷேர் ஆகுங்க. ஃபஸ்ட்டு பத்து மணி ஆயிட்டுங்க. நாங்கள் காலையில் காஞ்சிபுரத்துக்கு எட்டு மணிக்கு வந்தோம். எட்டு ஆமாம் எட்டு மணிக்கு வந்தோம். எட்டரைக்கு எடுத்தாங்க பஸ்ஸு. இங்கே ஒரு இருபது நிமிஷம்தான் பஸ்ஸில் வந்தோம். அதுக்கப்புறம் நடந்து வந்தோம். கோயில் சுற்றியுமே ரொம்ப ஒரே குரங்குங்களா இருக்குது. ஆஞ்சநேயர் கோயிலில் குரங்கு சொல்லவே வேண்டாம். கோயில் குளமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. வரதராஜர் கோயில் எவ்வளோ பெருசோ அதே மாதிரி இந்த கோயிலும் ரொம்ப பெரிய பெரிய கோயிலுங்க. கோயில் ஆனால் பராமரிச்சாங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்னைக்கு சனிக்கிழமைன்றதுனால கூட்டம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. மற்ற நாட்களை பற்றி தெரியல.
வரதராஜர் கோயிலில் முன்மண்டபம் இப்படி தாங்க இருக்கும். அதே மாதிரி தான் இருக்குது பாருங்க. காஞ்சிபுரம் வரவங்க நிச்சயம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. இந்த கோயிலை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. பார்க்க வேண்டிய கோயில்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமான திருக்கோயில் இந்த கோயில் தாங்க. பழைய நாள் கோயில். ஆஞ்சநேயர்கிட்ட வந்து என்ன வேண்டிக்கிறோமோ நிச்சயம் நடத்தி கொடுப்பாருங்க. நான் கோயிலுக்கு வர வழி. கோயில் பேர் பாருங்க, சஞ்சீவிராயர் திருக்கோயில். வரதராஜர் கோயில் இருக்க மாதிரி முன்மண்டபம் பாருங்கங்க. எவ்வளோ பெரிய கோயில் பாருங்க.
வானெட்டும் தூரத்தில் வானம் உனை வைத்தோமே உள்ளத்தில் ஹனுமந்தன்.